வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITTER அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். எப்படியோ ஒரு வழியாக தன் மகள் ஸ்ரீ காந்தியை வந்து செயல் தலைவராக மாற்றிட்டார் பாமக ராமதாஸ். பாமக ராமதாஸ்ன்னு சொல்கிறோம், பாமக யார் பக்கம் அப்படிங்கிறது தெரியல. அன்புமணியா ராமதாஸா? பாமக யாருக்கு சொந்தம்? தேர்தல் ஆணையத்தில் முறையீடு போயிட்டுருக்கு, விரைவில் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மற்றபடி அது சம்பந்தமாக ராமதாஸை கேட்டதுக்கு கட்டாயமாக அது எங்கள் பக்கம்தான் வருங்க, மாம்பழம் கூட எங்களுக்கு தான். ஆனால் கட்சி அங்கீகாரம் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்னால் சுத்தமாக பாஜகவோட கூட்டணி சேர்ந்தாங்க. அன்புமணியினுடைய ஒரு முட்டாள்தனமான ஒரு அறிவுரையின் அடிப்படையில் ராமதாஸ் வந்து பாஜகவோட கூட்டணி, சௌமியா அன்புமணி ரெண்டு பேரும் காலில் விழுந்தார்கள். அதனால் நான் ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு போட்டு போனார். ஒன்றுக்கு விளங்காமல் போச்சு. அங்கீகாரமே கிடையாது. அப்படிங்கிறப்ப எப்படி தருவாங்க? அது எப்படி பா மாம்பழ சின்னம் தர முடியும்? மேலே பாஜக இருக்குது, அதன் அடிப்படையில் அன்புமணி ராமதாஸுக்கு ஆதரவாக செயல்படுவான். அதிமுக மாதிரி இன்னைக்கு பாமக மாறி போச்சு. பாஜக கையில் ஒரு கையில் பாமக, ஒரு கையில் அதிமுக, இன்னொரு கையில் அவங்க பாமக வச்சுக்க போகிறாங்க. அன்புமணியுடைய செயல்பாடு அப்படி தான் போயிட்டுருக்கு. ஆல்ரெடி போன வாரமே வந்துட்டு போயிட்டார் தேர்தல் பொறுப்பாளர் பாஜக பாண்டே உள்ளே வந்து பேசிட்டு போயிட்டார், சால்வையை போத்திட்டு போயிட்டார், முடிஞ்சு போச்சு. அப்போ ஆல்ரெடி அதிமுக ஒரு கையில் பாஜக வச்சுருக்கு, இன்னொரு கையில் பாமக வச்சுட்டு விளையாடுவாங்க. அப்படிங்கிறப்ப அந்த மாம்பழத்தை வந்து ராமதாஸ் கொடுக்க மாட்டார்கள். இதன் அடிப்படையில் கூட்டணிங்கிற கான்செப்ட் ராமதாஸ் திமுகவை நோக்கி போய் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற தகவல் வந்தாச்சு. கேட்டதுக்கு போக போக தெரியும் அப்படின்னு பாட்டு பாடியிருக்கார். அதன் அடிப்படையில் இன்னைக்கு மாம்பழ சின்னம் அன்புமணிக்கா ராமதாஸுக்கா அது ஒரு ஆறு ஏழு மாதத்துக்குள்ளே தெரியும். ஏன்னா தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாதம் இருக்குது. உட்கட்சி விவகாரம் சம்பந்தப்பட்ட வகையில் கேள்வி கேட்டேன் அப்படின்னு அன்புமணிகிட்ட இதெல்லாம் வந்து பிரச்சனை இதை இருக்கத்தான் செய்யுங்க, வேற கேள்வியை கேளுங்கன்னு சொல்லிட்டு கடந்து போகிறார். ராமதாஸை பொறுத்த வரைக்கும் சில கேள்விகளுக்கு பதில் சொல்கிறார். பல கேள்விகளுக்கு எப்பா வேற கேள்வியே கிடைக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு அவரு தப்பித்தலான பதில்கள். எப்படியோ அன்புமணி புதுசாக ஒரு குண்டு போட்டிருக்கார். ஆறே மாசத்துலங்க பிரச்சனை சால்வ் ஆயிரும் அப்படிங்கிறார் அன்புமணி. ஆறு மாதம்தான், ஆறு மாதம் தான் தேர்தலுக்கு இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு. அதே மாதிரி கட்சி பிரச்சனைக்கு ஆறு மாதம் போதும், ஆறு மாதத்துக்குள்ளே எல்லாமே சரியாக போயிடும். எவ்வாறு சரியாகும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அதுக்கு வந்து ராமதாஸ் உடன்படுவாரா? ஆல்ரெடி செயல் தலைவர் பதவி அப்படின்னு கொடுத்தாரு, அது திமுக வழியான ஒரு விஷயம்.
இது பாமக இவர் ராம அன்புமணி ஏற்றுக்கலை, அதெல்லாம் கிடையாது, தலைவர் நான் தான் அப்படின்ட்டார். முடிஞ்சு போச்சு. உடனே கட்சியை விட்டு நீக்கிட்டார் ராமதாஸ். தன்னுடைய அடிப்படையில் கட்சியை விட்டு நீக்கிட்டார். அப்புறம் செயல் தலைவர் அப்படிங்கிற போஸ்ட் காலியாக இருந்தது, ஸ்ரீ காந்திக்கு கொடுத்துட்டார். ஆமாம், தர்மபுரியில் நடந்த பொதுக்குழுவில் அதன் அடிப்படையில் வந்து தன் மகளையும் கட்சியில் இணைச்சிட்டார். ஆல்ரெடி வந்து பேரனை அழைச்சிருந்தார் முகுந்தனை. அது விளக் பிரச்சனையின் அடிப்படையில் விளக்கப்பட்டது. மற்றபடி வந்து ஜி கே மணியினுடைய பையன் தமிழ் குமரனே பழையபடி இளைஞரணி தலைவராக போட்டாச்சு பாமக. இப்படி ஒரு சூழல். மற்றபடி செயல் தலைவர் அப்படிங்கிற கான்செப்டுக்கு ஸ்ரீ காந்தி தான் ஒத்து வருவாரா அப்படிங்கிறதுக்கு கேட்ட கேள்விக்கு, என்னங்க குடும்பத்தையே உள்ள நுழைச்சிட்டு இருக்கிறீங்களே, அருமையான கேள்வி தான் கேட்டிருக்காங்க நிருபர்கள். அதுக்கு சொல்றார், இவர் வந்து என்னையும் பாதுகாப்பார், கட்சியும் பார்த்துக்குவார், கட்சியும் பார்த்துக்குவார், என்னையும் பார்த்துக்க ஆள் வேணும் இல்லையா? கட்சியை பார்த்துக்கிறது பெருசு கிடையாது. வேற ஒரு ஆளை செயல் தலைவராக போட்டோம்னா கட்சியை பார்த்துக்குவாங்க, என்ன யார் பார்க்கறது? எனக்கு வயசாயிருச்சு, இப்போ ஆஞ்சியோகிராம் போய் சப்ஜெக்ட் பண்ணி இப்போ அப்போலோ அட்மிட் ஆகி வந்துட்டு இருக்கேன் பாருங்கள். எனக்கு பின்னால் என் வண்டிக்கு பின்னால் ஐசியூ வசதியோட ஆம்புலன்ஸு கொண்டு வந்துட்டு தான் இருந்துட்டு இருக்கேன். எங்கே போனாலும் ராமதாஸ் முன்னாடி வேனு, பின்னாடி ஐசியூ ஆம்புலன்ஸு. அந்த அளவுக்கு இன்னைக்கு ராமதாஸோட நிலைமை போயிட்டுருக்கு. அதன் அடிப்படையில் இருக்கிறப்ப கட்சியும் பார்த்துக்கணும், அதே நேரத்தில் என்னையும் பார்த்துக்கணும். அப்போ வந்து ஸ்ரீகாந்த் என் மேலே நான் போட்டேன், ஏன்னா செயல் தலைவர் போஸ்ட்டுங்கிறது காலியாக இருக்குது, போட்டேன், ஏன் வேற ஆள் கிடைக்கலையா அப்படிங்கிற கேட்கக்கூடிய சமயத்தில் அதுக்கு எந்த ஒரு பதிலுமே கிடையாது. அப்படி சொல்லி வந்தவர் தான் பாமக ராமதாஸ். ஆமாம், நான் வந்து கட்சியில் வந்து என் குடும்பத்தை நுழைக்கவே மாட்டேன், ஆமாம், என்னுடைய எந்த வகையிலையும் நுழைக்கவே மாட்டேன், அதை மீறி நுழைந்தால் என்னை ஆமாம் விளக்கமாறால் அடியுங்கள், செருப்பால் அடிங்கள்லாம் சொன்னவர். இன்னைக்கு அப்படிலாம் கிடையவே கிடையாது. எங்கே போச்சுன்னே தெரியல. பா அன்புமணி ஒத்துக்கலை செயல் தலைவருக்கு. அப்புறம் இவரை பிடிச்சிட்டாரு. இன்றைக்கி வந்து ஸ்ரீ காந்தி தன் மகளை போட்டிருக்கிறார். இந்த அடிப்படையில் ரன் பண்ணி போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழலில் சட்டமன்ற தேர்தலில் தர்மபுரி மாவட்டத்திலேயே ஆமாம் ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலில் மருமகள் சௌமியாவுக்கு ஒரு சீட்டு கொடுத்தாரு. கடைசி நேரத்தில் அவர் தோல்வி அடைந்தார் திமுகவிடம். இன்றைக்கி வந்து ஸ்ரீ காந்திக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாடாளுமன்ற தேர்வு சீட்டு கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இன்னைக்கு வந்திருக்கு. அதுவும் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தியாக போயிடுச்சு. ஏன் அந்த இடத்துல வந்து வேறு யாருக்கு போஸ்ட் கொடுக்கக்கூடாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி அன்னைக்கு வந்தாலுமே கூட அதற்கு எந்த ஒரு பதிலும் கிடையாது. அதே நேரத்தில் கன்னி பேச்சை பேசிட்டார் அன்பு மகள் ஸ்ரீகாந்தி.
ராமதாசனுடைய மகள். ஆமாம், ஒற்றை தலைமை ராமதாஸ் அப்படின்னு அது ஒரு பேச்சு கொடுத்துட்டாங்க. மற்றபடி தோல்வி இல்லாமல் இருப்பதற்காக இந்த தலைமை அப்படின்னு போயிட்டுருக்கு. அடுத்தது வந்து கூட்டணி கான்செப்ட் பேசக்கூடிய சமயத்தில் திமுகவை பொறுத்தவரை ராமதாஸ் போக போக தெரியும் அப்படின்ட்டாரு. அன்புமணியை பொறுத்தவரைக்கும் விரைவில் வெளியிடப்படும், அது ஆல்ரெடி தெரிஞ்சாச்சு, அது பாஜக தான். ராமதாஸை பொறுத்தவரை அதிமுக அப்படிங்கிற விஷயம் போயிட்டு இருந்து இந்த ஒரு மு க ஸ்டாலினுடைய அப்போலோ சந்திப்பின் வெளிப்பாடு கட்டாயமாக வந்து என்னை பார்க்க வருவார்களா அப்படிங்கிற எதிர்பார்ப்பின் வெளிப்பாடு கட்டாயம் திமுக பாமக கூட்டணி அப்படிங்கிற நிலைப்பாடு கட்டாயம் வந்து விட்டதாக ஒரு தொண்ணூறு சதவிகித ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டுருக்கு. என்றாலும் அந்த பாஜக விடாது. பாஜக வந்து ஆல்ரெடி அதிமுக ஒரு கையில் வச்சிருக்கிறாங்க. இப்போ அன்புமணி சம்பந்தப்பட்டவையில் பாமக கையில் உருட்டுவாங்க. உருட்டுற சமயத்தில் அப்புறம் அங்கீகாரம் கொடுக்கப்படுமா அப்படி வேறு அதுக்கு ஒரு விஷயம் இருந்தாலுமே கூட மாம்பழ சின்னம் யாருக்கு? ஆமாம், பாமக வந்து உருட்டி விளையாடுவார்கள் அப்படிங்கிற தகவல் இன்னைக்கு போயிட்டுருக்கு. அதிமுக எப்படி நாலா மூணா அஞ்சா செதைச்சு இப்போ சமீபத்தில் செங்கோட்டையனை வச்சு சிதைச்சு உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ பசும்பொன் முத்து ராமலிங்க தேவர் ஐயாவுடைய அந்த பூஜையில் நாலு பேருமே சந்திச்சுட்டாங்க. ஆமாம், எடப்பாடியை சந்திச்சுட்டாருன்னா அஞ்சா ஒன் ஒட்டி ஒன்று ஒருங்கிணைந்த அதிமுக. ஆமாம், அதுக்கு எடப்பாடி ஒப்புக்கொள்ள விட்டாலுமே கூட அதுக்கு நோக்கிய ஒரு நிலைமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பின்னால் வரலாமா முன்னால் வரலாமா எல்லாமே பாஜக கையில் தான் இருக்கு. அது மாதிரி வந்து மாம்பழ சின்னம், பாமகவுடைய அங்கீகாரம் எல்லாமே வந்து இன்னைக்கு பாஜக கையில் தான். அன்புமணிக்கு கூட்டணி, அதன் அடிப்படையில் வந்து எல்லாமே அவர் சொல்வதை கேட்கக்கூடிய ஒரு சூழல். அதை மீறி தேர்தல் ஆணையத்தில் முறையிடுவாங்க. மற்றபடி நீதிபதி கோர்ட்டு கேசுன்னு போனாலுமே கூட ராமதாசன் கையில் பாமக இருக்குமா, மாம்பழ சின்னம் கிடைக்குமா, அங்கீகாரம் கூட மக்கள் கொடுக்குற அதை விட்டுருங்க. சின்னமும் கட்சி கொடியும் மற்றபடி இந்த அங்கீகாரம் கான்செப்டு இது ப சின்னம் கட்சி கொடி, மற்றபடி அந்த கட்சியினுடைய ஒரு பெயர் எல்லாமே வந்து யாருக்கு சொந்தமாகும் அப்படிங்கிறது வந்து தேர்தல் ஆணையத்தின் கையில் இருக்குதா மற்ற நீதிமன்றத்தின் கையில் இருக்கான்னு தெரியாது. ஆனால் பாஜக கையில் கட்டாயமாக ஆமாம் இருக்கிறது, இருக்கக்கூடிய சூழல் உருவாகிவிட்டது என்பதுதான் இன்றைய ஒரு தகவலாக போயிட்டு இருக்கு. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.